Hi friends, welcome back to Arivom Astro. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் புத்தாண்டில் முருகர் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் ஆண்டுகள் மொத்தம் அறுபது. அதில் இந்த வருடம் முப்பத்தி ஒன்பதாவது வருடம். நாளைய தினம் சித்திரை ஒன்று விஸ்வாவசு வருடம் பிறக்கிருக்கிறது. இந்த வருடம் எப்படி இருக்கிறது என்று ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்றால் எல்லாமே சுபிட்சம்தான். எல்லோருக்குமே நன்மையே நடக்கும். இந்த புது வருடத்தை சந்தோஷத்தோடு வரவேற்போம். இந்த புது வருடம் அனைவருக்குமே சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தித்து இந்த வீடியோவிற்குள் இப்போது செல்லலாம். நம் எல்லோருக்குமே தெரியும், தமிழ் வருட பிறப்பு என்றால் கனி காணுதல் மிகவும் விசேஷம் என்பது. அவரவர் வீட்டில் அவரவர்களுடைய வசதிக்கு ஏற்ப மா, பலா, வாழை, தங்கம், வெள்ளி, நோட்டு, சில்லறை நாணயம், மஞ்சள் குங்குமம் இது போல மங்களகரமான பொருட்களை வைத்து கட்டாயம் ஒரு கண்ணாடி வைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்வார்கள். இந்த வழிபாட்டில் நாம் கூடுதலாக இன்னும் இரண்டு பொருட்களை வைக்கப் போகிறோம். இந்த இரண்டு பொருளும் அந்த அப்பன் முருகனுக்கு மிகவும் பிடித்த பொருள். இந்த இரண்டு பொருளை வைப்பதன் மூலம் இந்த வருடம் முழுவதும் நமக்கு நன்மைதான் நடக்கும். என்ன நன்மை என்றால், வீட்டில் சுபகாரிய தடை விலகும், வீட்டிற்குள் கடன் நுழையாது, வருமானம் பெருகும், மன நிம்மதி கிடைக்கும், குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மேம்பாடு கிடைக்கும். அடடா, இத்தனை நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய அந்த இரண்டு பொருள் என்ன சொல்லுங்க? நாங்கள் நாளை கனி காணுதல் வழிபாட்டில் அந்த பொருட்களையும் சேர்த்து கொள்கிறோம் என்று நீங்கள் சிந்திப்பது நன்றாக புரிகிறது. அந்த இரண்டு பொருள் என்ன என்பதை இப்போது பார்த்து விடுவோம். ராஜகனி என்று சொல்லப்படும் எலுமிச்சை பழம், முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த மயிலிறகு. ஆமாங்க, இந்த இரண்டு பொருளையும் வைத்து நாளைய தினம் கனி காணுதல் வழிபாட்டை மேற்கொள்பவர்களுக்கு முருகனின் ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். காலையில் கண் விழிக்கும் போது சுபம் நிறைந்த பொருட்களில் இந்த இரண்டு பொருட்களையும் சேர்த்து காணுங்கள். இந்த பொருட்களை எல்லாம் வைத்துவிட்டு ஒரு இனிப்பு பிரசாதம் நெய்வேத்தியமாக வைத்து வழிபாட்டை முடித்துவிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நிலைவாசலில் கட்டி தொங்கவிட்டால் உங்களுடைய வீட்டிற்குள் கடன் நுழையாது. மயிலிறகை முருகனது திருவுருவ படத்திற்கு பக்கத்தில் வைத்து விடுங்கள். உங்கள் குடும்பத்தில் நல்லதே நடக்கும். குடும்பத்தோடு இந்த கனி காணுதல் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நாளைய தினம் குடும்பத்தோடு உட்கார்ந்து ஒரு வேளையாவது சாப்பிடுங்கள். சந்தோஷமாக நேரத்தை செலவு செய்யுங்கள். நிச்சயம் அடுத்த வருடம் உங்களுக்கு பொன்னான வருடமாக இருக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.